சாமி தேவர் பிரதர் சார்பாக
அப்லோட் பண்ணிட்டாங்க.
நான்காவது சுற்றில் இறுதி ஆட்டமாக அப்பா பால்பாண்டி பிரதர் செட்டிகுளம் அணியினரும் திருச்சியை சார்ந்த எம்ஜிஆர் நகர் துரைசாமி தேவர் பிரதர்ஸ். அண்ணே மகமாயி மெமோரியல் செட்டிகுளம் அணியினரும் வெள்ளையகுன்றம் எம்எஸ் பிரதர்ஸும் தங்கள் அணியை தயார்படுத்த அதற்கு அடுத்தபடி ஆட்டமாக நான்காவது சுற்றில் இறுதி ஆட்டமாக அப்பா பால்பாண்டி பிரதர் செட்டிகுளம் அணியினரும் திருச்சியை சார்ந்த எம்ஜிஆர் நகர் துரைசாமி தேவர் பிரதர்ஸ் அவர்களுக்கும் நான்காவது சுற்றில் இறுதி ஆட்டமாக திருச்சியை சார்ந்த எம்ஜிஆர் நகர் துரைசாமி தேவர். அண்ணே செட்டிகுளம் வெள்ளையகுன்றம் வாங்கின மேட்ச் முடிஞ்சு. செட்டிகுளம் வெள்ளையகுன்றம்.
லாஸ்ட் 5 மினிட்ஸ் ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். தம்பி மழை வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஆட்டத்தை விரைவுபடுத்துங்க.
அண்ணே அங்க இருந்து வந்திருக்கீங்க, கமிட்டி எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப தூரத்துல வந்திருக்கீங்க, திரும்பி திரும்பி அவனை போய் கத்த விடுறீங்க.
லாஸ்ட் 4 மினிட்ஸ் ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம்.
எனக்கு
செட்டிகுளம்
సరే బాగా యూట్యూబ్లో మూడు మాసే యూట్యూబ్లో మూడు మాసే తొండి మరి
ஆ
யாராரு
கட் பண்ணிடுவாய்.
కట్టంతా ఇది అన్ని గంటల కట్ట యారా చికెన్
லைவ் லைவ் லைவ்
அண்ணே செட்டுகளும் வெளியே கொண்டு வாங்கினேன்.
అదే లైవ్ అవుతాడు, లైవ్ వేస్తాడు.
அண்ணே மேட்ச் முடிஞ்சுனே, செட்டுகளும் வெளியே கொண்டு வாங்கினேன்.
గ్రూప్లో పుడతాను
Last 3 minutes.
గ్రూప్లో.
మూడు టీం ఉండదు ఇటు సార్.
గాలి నెమ్మది వాళ్ళు లైవ్ అవుతున్నారు ఆడ అందరు.
నమ్మే ఎవరు
அண்ணே இந்த பாயிண்ட் மட்டும்ண்ணே. அண்ணே
బోలో.
ஸ்கோரர் இந்த பாயிண்ட் மட்டும் சொல்லுங்கண்ணே.
తప్పుండా.
Last 2 minutes. Jakkammapuram 5, Ayyankottai 4.
அண்ணே Appanthirupathi அந்த புகழ் அண்ணே கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
వా కొట్టుతారు కానీ.
தண்ணியை ஊற்றணும்னாங்கன்னு ட்ரம்முக்கிட்டே இருக்கிறீங்க, கொஞ்சம் குடிக்க விடுங்க. கம்பு அங்கே சாய்ச்சி பிடிங்க, மேலே ஏறி உட்காந்தாலும் கீழே வந்துடுறீங்க.
హలో, ఏమది? మన ఇదే పోయింది లేదు. Appanthirupathi అదొకటి కాదు.
Last minute.
ఆ.
ஜக்கம்மாபுரம் 6, அய்யன்கோட்டை 5.
చిన్నోడు చిన్నోడు దిక్కాలి మనసు
రెండు పాయింట్
1 புள்ளி முன்னிலையில் Jakkammapuram.
అవు ఐదులే పరిస్థితి 12,000 అంటే మంచిగా
మరి వాడు వాడచ్చా
మనసు వాడు మణికంఠ జాలి.
డబ్బులా ఉత్తేసి.
3 పాయింట్
The first raid, jersey number 8.
అరే ఇప్పుడు ఊడు కూర్చోండి.
The first raid, jersey number 7.
ஆனா இந்த சேலம் நினைக்கிற தினேசனே இந்த கண்ணாடியை கழட்டி விட்டு கம்பை உருவி விட்டுறாங்கண்ணே. இன்னும் ஒரு ஃபைனல் மட்டும் நடந்துக்கிறட்டுமே, அப்புறம் உருவி போடுங்கண்ணே. கொஞ்சம் ஈரமா இருக்கு தர, ரொம்ப கஷ்டப்பட்டு உண்டுறான். கம்பு மட்டும் புடி போட்டாங்க, சாஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
Jakkammapuram second raid, jersey number 4. Ayyankottai second raid, jersey number 6.
అతడు
ஆனா இந்த தினேசனை உனையத்தானே திரும்பி திரும்பி அவங்க சாஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அந்த கண்ணாடியை கூட ஏத்தி மாட்டுங்கண்ணே. கபடி முடியடி கூட புடிக்கிட்டு போனேன்னா அதை சாஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. கொச்சங்கர் எது வேணுமானே? இந்த சைடு பார்த்தோம்னா அந்த புகழ் அண்ணன் சாஞ்சுக்கிட்டே இருக்காரு கம்புல. அவரையும் சொல்லிக்கிட்டே இருக்கு, கேட்க மாட்டாரு.
The score இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் 2-2. The last raid,
ఊడికి
Jakkammapuram last raid
எங்களுக்கு ஐந்தாம் பரிசு 4000 ரூபாய் வழங்கிய ராமு லட்சு குருநாதன் பிரதர்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வழங்குகிறோம்.
0-9.
இந்த கபாடி போட்டிக்கு ரூபாய் 5ஆம் பரிசாக 4001 வழங்கிய ஆர் ராமு லெக்ஸு குருநாதராஜ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பரிசு கௌரவிக்கப்படுகிறது.
காடி வச்சு ஓடி தீத்தா
அய்யன்கோட்டை அய்யன்கோட்டை லாஸ்ட் டைம்.
போன तुम्ही यार.
இந்த கபாடி போட்டி இவ்வளவு சிறப்பாக நடைபெற இருந்த அன்பு அண்ணன் பூண்டி ஏ அஜய் அவர்களை பாரத் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கபாடி போட்டிக்கு மைதானத்திற்கு உறுதுணையாக இருந்த அன்பு அண்ணன் மீண்டும்.
மைக் திருசப்பு அண்ணே ஓடி போறேன்.
ஏய் சசி,
அண்ணே ஓடி போறானே பார்த்துட்டேன்.
அண்ணே கையில வச்சுக்கோங்க.
அண்ணா அண்ணா நீங்க தொடக்கூடாது, அவரை பிடிச்சிட்டு இருக்காப்ல.
போய்.